நான் திரும்ப சொல்றேன், நீதிமன்ற நடவடிக்கைகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது யாரையும் தூக்குல போடுற வழக்கு அல்ல. முதல்ல நீங்களும் புரிஞ்சுக்கணும், மக்களும் புரிஞ்சுக்கணும், தவெக ரசிகர்கள் தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதை இந்த தனி நீதிபதி உத்தரவை ரத்து பண்ணுவாங்க, அங்க சிபிஐ வேண்டாம்னு சொன்னதை பரவாயில்ல சிபிஐக்கு மாத்திரம்னு சொல்லுவாங்க. இது தவெக தரப்புக்கு வெற்றி அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்னு, Vijay தெரிஞ்சு கேட்கிறாரா தெரியாம கேட்கிறாரான்னு தெரியல. சிபிஐ கிட்ட போனா இதே பிளாக்மெயில் அவங்க பண்ண போறாங்க. ஆக மொத்தம் 40 பேர் உயிருக்கு வந்து நியாயமான பரிகாரம் கிடைக்குமான்னு நமக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. உங்களுடைய அரசியல் சண்டையில Vijay தான் குற்றவாளின்னு ஒரு ஈ காக்கா கூட சொல்லலையே.
ம்.
நீங்கள் தார்மீக பொறுப்பேற்கணும்னு தானே எல்லாருமே அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அரசியல் ரீதியா நாம என்ன பண்ணணுங்கிறத Vijay முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா தொடர்ந்து அவர் பிரச்சாரத்துக்கு போக போறார், போகணும்னு தான் நம்ம எல்லாம் விரும்புறோம்.
ம்.
Meriba paneer soda. I trust Meriba.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. Vijay குருமூர்த்தியை சந்தித்தார். அது தவெக அதிமுகவோடு கூட்டணி வைப்பதை இரண்டு பேர் அவர்கள் ரசிக்கிறார்கள், அதை எடப்பாடி வரவேற்கிறாருங்கிற மாதிரி ஒரு புரிதலோட சில காட்சிகள் நடக்குது.
ம்.
bjp யோட நேரடியாகவும் இல்லை மறைமுகமாகவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அதாவது அதிமுகவோடு வைக்கிற மாதிரி கூட நான் bjp யோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இரண்டையும் மறுத்த பிறகு அதன் வழியில தான் நான் தொடர்ந்து பயணிக்க போறேன்னா இப்போ உங்க தொண்டர்களை அப்படி போய் அனுமதிப்பது சரியா? ஒண்ணு இல்ல உங்க தொண்டர்கள் அதிமுக காரங்களே அப்படி ஆட்டிக்கிறாங்கன்னா எங்கள் கொடியை ஏன் பயன்படுத்துறீங்கன்னு ஒரு ட்விட்டு கூட போடலையே.
ம்.
ஒருவேளை அதுக்கும் 16 நாள் நீங்க காத்திருக்கிறீங்களா நமக்கு தெரியாது. இந்த மௌனம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பாக போடப்பட்ட வழக்கு அரசு தரப்புலையும் தவெக தரப்புலையும் நிறைய கடும் வாதங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த வாதங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது அதெல்லாம் சரியாக தான் கேட்கப்பட்டிருக்கிறதா?
அப்படி இல்லை, அவங்கவுங்க தரப்பு நியாயங்களை சொல்றாங்க. உயர்நீதிமன்றத்தில் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, நாங்கள் ஒரு பார்ட்டியே இல்லை, ஆனால் எங்களை கேட்காம எங்களுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்கிறார் நீதிபதி, அதை நீக்கணும் அல்லது அந்த தீர்ப்பை ரத்து பண்ணணும். எங்களை கேட்காமலேயே எஸ்ஐடி பட்டிருக்கிறாங்க, அந்த எஸ்ஐடியை வேற ஃபார்மில் பண்ணுங்க அல்லது சிபிஐக்கு மாற்றுங்கன்னு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மனு எல்லாம் வந்தது.
ம்.
அவர்கள் தரப்பு நியாயங்களை சொன்னாங்க. கேஸோட மெரிட்டுக்குள்ளே நீதிபதிகள் நேற்று போகலை, டெக்னிக்காலிட்டி தான் பார்த்தாங்க.
ம். ம்.
கரூரில் நடந்த சம்பவம் மதுரை ஜூரிஸ்டிக்ஷன், மதுரை உயர்நீதிமன்ற கிளை விசாரிக்கணும், விசாரிச்சிருக்கு. அதே நேரத்தில் சென்னையில் இருக்கிற நீதிபதி பிரின்சிபல் பெஞ்சும் ஏன் விசாரிச்சாங்க, விசாரிக்க கூடாதே. ஆனால் சில சிறப்பான, அதாவது கவனிக்கத்தகுந்த அல்லது ஒரு அசாதாரண சூழல்ல பிரின்சிபல் பெஞ்சுக்கு, அதாவது கிளை இல்லாத சென்னை உயர்நீதிமன்றம்னா சென்னையில் இருக்கிற பெஞ்சுக்கு இந்த மாநிலத்தில் எங்கேயும் நடக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு பண்ற அதிகாரம் இருக்கு. நீங்க எந்த அடிப்படையில விசாரிச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோங்கிறாங்க.
ம்.
இப்ப நேற்றே அவர்களே ஒரு முடிவான முடிவுக்கு வந்திருந்தா நேற்றுக்கே அதை உயர்நீதிமன்ற தனி நீதிபதியோட உத்தரவை ரத்து பண்றோம்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
எந்த சூழல்ல அவர் விசாரிச்சார் அப்படின்னு கேட்கிற போதே அரசு தரப்பு தான் அதை அபிடவிட்டா தாக்கல் பண்ண போறாங்க.
ரிஜிஸ்ட்ரார் மூலமாக நீதிபதியின் கருத்தை கேட்டு உயர்நீதிமன்றத்தின் கருத்தாகத்தான் அது கேட்கப்படும். அதையும் சேர்த்து அவங்க சொன்ன பிறகு அதை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எங்கள் முடிவை தீர்ப்பை சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. குறைஞ்சபட்சம் இந்த தனி நீதிபதி உத்தரவை ரத்து பண்ணுவாங்க. அங்கே சிபிஐ வேண்டான்னு சொன்னதை பரவாயில்ல சிபிஐக்கு மாத்திரம்னு சொல்லுவாங்க. இது தவெக தரப்புக்கு வெற்றி அப்படின்னு பார்க்கலாம். அவர்கள் தரப்பு வாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரி, இது வெற்றி தோல்வியை கவனிக்கிற விஷயம் தானா? இல்லையே. தார்மீகம் அடுத்து இது மாதிரியான துயர நிகழ்வு இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏதோ வெற்றி தோல்வினா ஏதோ கைதானவங்களை விடுதலை பண்றது அப்படி இல்லை. மதியழகனை கைது பண்ணியிருக்காங்கன்னா நான் தூக்கு மேடைக்கு அழைச்சிட்டு போக போறாங்க இல்லை. ஒரு அக்கௌண்டபிலிட்டி. இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் நிபந்தனைகளை மீறினால் நான் பொறுப்பேற்கிறேன்னு சொல்றதுக்கு என்ன தண்டனையோ அதுதான். அது கன்விக்ஷன் ஆனாதான். ஸோ இதை வெற்றி தோல்வின்னு நான் பார்க்க விரும்பல. தீர்ப்பு எப்படி வேணாலும் வரட்டும். அந்த சட்ட போராட்டங்களை அதோட விட்டுட்டு அடுத்து அரசியல் ரீதியான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போயிடணுங்கிறது தான் என்னுடைய பார்வை. அது சட்டம் தன் கடமையப்படி செய்யட்டும். இந்த நீதிபதி வேண்டாம், வேற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதியை வச்சு ஒரு கமிஷன் அமைங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அவர்களே வந்து பண்ணாலும் யாருக்கும் தண்டனை வாங்கி தர போறதுக்கு இல்லை. ஒரு எஸ்ஓபி எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, இது போன்ற நிகழ்வுகளை ஏற்பாடு பண்றவங்க எப்படி நடந்துக்கணும், என்னென்ன முன்னேற்பாடுகள் செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த விவகாரமே பயன்பட போகுது. அரசியல் ரீதியாக தான் இதை அணுகணும். ஏதோ ரெண்டு இடத்துலயுமே நமக்கு வெற்றி கிடைச்சிடுச்சுன்னு Vijay குதூகலிக்க முடியாது. ஒரு சின்ன ரிலீஃபா இருக்கலாம். சரி, உங்களுடைய அரசியல் ரீதியான கடமை அதோட முடிஞ்சிடுச்சா? உங்களுடைய திடீர் தோழர்கள் உதவியோடோ அல்லது சட்ட நுணுக்கங்களை நன்கு அறிந்தவர்களை ஒரு ப்ரொஃபஷனலா போய் அணுகி ஜெயிச்சதுனாலேயே உங்க வேலை முடிஞ்சு போச்சா? இல்லை. அடுத்து அரசியல் ரீதியாக தான் எப்படி பயணிக்கப்பட போறோம் அப்படிங்கிறத Vijay சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கு, அவசியம் எழுந்திருக்கு. இந்த 15 நாள்ல, அதாவது 16 நாள் நாங்கள் அமைதியாக இருக்க போறோம்னு ஆதவ் ஏதோ சொல்லியிருக்கிறார். அந்த காரியங்கள் முடிகிற வரைக்கும்ன்றதுக்கு அது நம்ம தமிழர் மரபு தான். ரைட்டு, காரியம் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலான்னு ஒரு வீட்டு விவகாரத்தை பேசுகிற போது கூட அதெல்லாம் முடியட்டும்பான்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. அவர் அந்த 16 நாளை கணக்கெடுக்கிறான்னு அந்த 16 நாள்ல என்னவெல்லாம் நடந்திருக்கு? எனக்கு தெரிஞ்சு 2 விஷயம் நடந்திருக்கு. வதந்தியோ உறுதிப்படுத்தப்படாத தகவலோ கண்ணால் கண்ட காட்சின்னு 2-3 கேட்டகரியில நடந்திருக்கு. ஒன்று, Vijay குருமூர்த்தியை சந்தித்தார் அல்லது அவர் தரப்பினர் குருமூர்த்தியை சந்திச்சாங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சு. அது குருமூர்த்தி மறுத்தார். Vijay தரப்புல இருந்து யாரும் எதுவும் சொல்லலை. edappadi palanisamy யுடைய பிரச்சார கூட்டங்கள்ல கடந்த சில நாட்களாக அல்லது 2-3 கூட்டங்கள்ல தவெக கொடி பறக்குது, சிலர் வந்து பிடிச்சுக்கிட்டு உற்சாகமா கையாட்டுறாங்க. அது தவெக அதிமுகவோடு கூட்டணி வைப்பதை 2 பேர் அவர்கள் ரசிக்கிறார்கள், அதை எடப்பாடி வரவேற்கிறாருங்கிற மாதிரி ஒரு புரிதலோட சில காட்சிகள் நடக்குது. அதுல சில காட்சிகள் கேலிக்குரியதாகவும் மாறிடுச்சு. ஏன்னா அப்படி கொடியை ஆட்டுகிற ஒரு நபர் அதிமுக கலர்ல சட்டை போட்டிருக்கிறார்.
ஆனா பொதுச்செயலாளர் பிள்ளையார் சொல்லி போடப்பட்டுச்சுன்னு சொல்றாரு.
இல்ல அதான் சார், அப்ப அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமா சொல்றாருன்னா இது ரெண்டு கட்சிக்குமே நல்லது இல்லை. அந்த மாதிரி ஒரு கூட்டணி உருவாகிற விதமும் இடமும் அந்த பொது வெளி அல்ல. ஏதோ வந்துட்டார் அப்பாடா நம்ம ஜெயிக்க போறோம்ப்பா அப்படின்னு எடப்பாடி சொன்னா அப்ப Vijay வரலைன்னா நம்ம தோல்வி நிச்சயம்னு ஒத்துக்கிற மாதிரி பொது வழியில ஒத்துக்கிற மாதிரி அர்த்தமாயிடுது. அது இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்புல இருக்கிறவர் அப்படி வெளிப்படையா சில விஷயங்களை அணுக முடியாது.
அப்ப எந்த கண்டிஷன்ல சேர்ந்தீங்க? சரி, விஜய்க்கு இது நல்லது தானா? நிச்சயமா இல்லையா? அது உங்க அனுமதியோட போனாங்களா, அனுமதி இல்லாம போனாங்களா? உங்கள் தலைமை கழகத்திலிருந்து Vijay வாயிலிருந்து எந்த ஒரு அறிவிப்போ மறுப்போ வராமல் ஒரு ஊருக்கு 4 கோடி 8 கோடி ஆகுது, 8 கோடி 10 கோடி ஆகுதுன்னா இது தாவேக்காக்கு நல்லதா? உங்களுக்கு தெரிஞ்சு போறாங்களா, தெரியாம போறாங்களா? தெரியாம போறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது எங்க போய் முடியும்? ஒருவேளை இல்லை ஏன் நான் முடிவெடுத்ததா? கரூர் சம்பவம் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். அரசியல் ரீதியாக நான் எடுத்த நிலைப்பாடு உறுதியானது, இறுதியானது. என்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி bjp. bjp யோடு நேரடியாகவும் இல்லை மறைமுகமாகவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அதாவது அதிமுகவோடு வைக்கிற மாதிரி கூட நான் bjp யோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இரண்டையும் மறுத்த பிறகு அதன் வழியில தான் நான் தொடர்ந்து பயணிக்க போறேன்னா இப்போ உங்க தொண்டர்களை அப்படி போய் அனுமதிப்பது சரியா? ஒண்ணு. இல்ல உங்க தொண்டர்கள் இல்ல அதிமுக காரங்களே அப்படி ஆட்டிக்கிறாங்கன்னா எங்கள் கொடியை ஏன் பயன்படுத்துறீங்கன்னு ஒரு ட்விட்டு கூட போடலையே. ஒருவேளை அதுக்கும் 16 நாள் நீங்க காத்திருக்கிறீங்களா? நமக்கு தெரியாது. இந்த மௌனம் நியாயமான மௌனமா பார்க்கப்படாது 16 நாட்களுக்கு பிறகு. அந்த 16ங்கிறதே உங்க கட்சியின் சார்பாக Aadhav Arjuna சொன்ன கருத்துனால 16ன்னு நம்ம சொல்றோம். மற்றபடி அரசியல்ல துக்க நிகழ்வுகள் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் தான். கட்சி இயங்கிக்கிட்டு தான் இருக்கணும். செய்ய வேண்டிய வேலைகளையே Vijay என்ன செய்ய மாட்டேன். ஏன்னா அவருக்கு புது அனுபவம் தான் இது. எதிர்பாராத ஒரு துக்க நிகழ்வு. இது எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியாம இருக்கலாம். சரியான அரசியல் அனுபவம் உள்ள ஆலோசகர்கள் இல்லைங்கிறதும் ஒரு குறைபாடா இருக்கு. இவ்வளவு பெரிய துக்கம் நடந்துச்சு, நம்ம கட்சியினுடைய நிகழ்ச்சி, காரணம் எதுவா சதியா இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், நம்மளுடைய கழக கொடிகள் அரை கம்பத்துல பறக்கும்னு எங்கேயாவது பாத்தீங்களா? குறைஞ்சபட்ச நாகரிகம் சார் அது. 41 உயிர் நமக்காக வந்து நம்மை பார்க்க வந்து
ஆயுத பூஜை அலுவலகத்துல இருந்ததே ஒரு புகைப்படங்கள்லாம்
இருக்கலாம். அது உறுதிப்படுத்தப்படாத தகவல் வச்சு அதுக்கு பஸ் முதல்ல கிளம்பும் போது போட்டதுங்கிறாங்க, அது இருக்கட்டும், அதை பத்தி நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஒரு முதல் நிகழ்வு, அதாவது முதல் செயல்பாடு என்னவா இருக்கணும்? நீங்க இடத்துக்கு போக முடியல, சூழல் சரியில்லை, அடுத்த நாள் போக முடியல, அடுத்த நாள் போக முடியல, இன்னும் போகாம இருக்கிறீங்க, பாதுகாப்பு கேட்டு மனு கொடுக்குறீங்க. நம்ம கழகக்கொடி ஒரு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் அரை கம்பத்தில் பறக்கும்னு கூட அந்த துக்கத்தை நீங்க வெளிக்காட்டவே இல்லையே. 3வது நாள் ஒரு வீடியோ போட்டீங்க, அதுவும் ஏதோ திமிர்த்தனம்னு விமர்சிக்க தகுந்த அளவுக்கு தான் அந்த வீடியோ இருந்தது. என்னை பழி வாங்குங்க, அவங்கள விட்டுருங்கன்னா யாரு பழி வாங்கினா Vijay தான் குற்றவாளின்னு ஒரு ஈ காக்கா கூட சொல்லலையே. நீங்கள் தார்மீக பொறுப்பேற்கணும்னு தானே எல்லாருமே அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க இல்லையா? எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லி ஓடி ஒழிய முடியாது. காவல்துறை செஞ்ச தவறுகள் நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா நீங்கள் செய்தது செய்ய தவறியதுன்னு உங்க பக்கமும் ஒரு பட்டியல் இருக்கு. அதுல ஒரு பாயிண்ட் கூடவா நீங்க பொறுப்பாக மாட்டீங்க?
இல்ல, குறிப்பா அவங்க தரப்புல வந்து இது சிபிஐ விசாரணை வேணும் அவ்வளவு உறுதியாக தவெக தரப்புல இருக்கிறாங்க. தமிழக அரசு தரப்புல இதை வந்து எஸ்ஐடிக்குள்ள இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சிபிஐக்கு எதிரான மைண்ட் செட்ல இருக்காங்க. இல்ல சிபிஐயோடைய அரசியல் எப்படி புரிஞ்சுக்கிறது?
சிபிஐ அரசியலா மாறி போச்சு இல்ல, அதுவே அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு மன்மோகன் சிங் காலத்துல இருந்தே அது கூண்டில் அடைக்கப்பட்ட கிளின்னு தானே உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் காட்சியில் மாறலைங்கிறது மட்டும் இல்ல, அது ரொம்ப அக்ரஸிவா பொலிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க சிபிஐங்கிற அந்த அமைப்பையே, அதனுடைய செயல்பாடுகளையே. அதனால ஒரு பயமோ தயக்கமோ இவங்களுக்கு இருக்கும். இன்னொன்னு, Vijay தெரிஞ்சு கேட்கிறாரா தெரியாம கேட்கிறாரான்னு தெரியல. சிபிஐ கிட்ட போனா இதே பிளாக்மெயில் அவங்க பண்ண போறாங்க.
அது ஆக மொத்தம் 40 பேர் உயிருக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நியாயமான பரிகாரம் கிடைக்குமான்னு நமக்கு ஒரு சந்தேகமா இருக்கு உங்களுடைய அரசியல் சண்டையில. என்ன சார் நடந்தது ஒரு விபத்து தான். பொது பார்வை பார்க்குற எல்லோருமே அதான் விஜயை பிடிக்காதவங்க கூட அது ஒரு விபத்து தான் சொல்றாங்க. Vijay இப்படி பண்ணிட்டாரு வச்சுட்டாருன்னா ஒரு ஒரு கூடுதல் கவனம், கூடுதல் பொறுப்பை தான் சுட்டி காட்டுறோம். சரிதானா? நீங்க போய் திட்டமிட்டு பண்ணிட்டீங்க. ஆனா Vijay தான் தான் வெளியிட்ட வீடியோல அதிகாரப்பூர்வமான கருத்தை தான். சோசியல் மீடியால 1000 வரும், நம்ம அதெல்லாம் கண்டுக்கூடாது. ஆதரவாளருங்கிற போர்வையிலையோ நிஜமான ஆதரவாளர்களோ உணர்ச்சி வசப்பட்டு புரிஞ்சும் புரியாமையும் இந்த நேபாளில் இலங்கையில மாதிரி புரட்சி வெட்டிக்கணும்னு குஷியானாங்க. அதனுடைய அர்த்தம் தெரியாமையே போட்டாங்க. போட்டுட்டு பதுங்கி எல்லாம் ஓடுறானுங்க. 2 பேரை கைது பண்ணோன்னே எல்லாம் அடங்கிட்டானுங்க. அதை பத்திலாம் நம்ம சொல்லலை. Vijay அதிகாரப்பூர்வமா சொன்னது எங்கேயுமே நடக்காதது கரூர்ல நடந்திருக்கு. அது ஏன்னு மக்களுக்கு தெரியும். கடவுளே மக்கள் கரூர் மக்கள் மூலமாக எனக்கு காட்சி தருகிறார், உறுதிப்படுத்துறாங்கிற மாதிரிலாம் அது ஒரு சதி இருக்கிறதா தான் விஜயுடைய அதிகாரப்பூர்வ கருத்து இருந்துச்சு. ஆனா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வாதம் பண்ற போது புசி ஆனந்தனுடைய முன்ஜாமீன் மனுல நடந்தது விபத்து தான் போய் வைக்கிறீங்க. உச்ச நீதிமன்றத்திலையும் அந்த வக்கீல், சீனியர் வக்கீல் தவெக சார்பில் ஆஜரானவர் நடந்தது விபத்து தான், அதை நாங்க ஏத்துக்கிறோங்கிறாரு. அப்ப இங்க ஒரு நிலைப்பாடு அங்கே ஒரு நிலைப்பாடுனா Vijay நீங்க யார்? ஒரு புதுமையான அரசியலை முன்னெடுக்க போறேன்னு சொன்னீங்களே, மற்ற யோக்கியமற்ற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில நீங்க ஒரு புது வரவா வந்த போது கொஞ்சம் அதிகபட்ச யோக்கியத்தனத்தை உங்கள்கிட்ட நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் குறைஞ்சபட்ச நேர்மை வெளிப்படைத்தன்மை கூட உங்ககிட்ட இல்லையே. ஏன் வெளியில சதி நடந்திருக்குங்கிறீங்க, கோர்ட்ல போய் அது விபத்துங்கிறீங்க, எது உண்மை?
இல்ல, தமிழக அரசு சார்பாக வைக்கப்படுற வாதங்கள்ல ஒண்ணு, Vijay தாமதமாக வந்ததுதான் இந்த விபத்துக்கான முக்கியமான காரணம்.
அதுவும் ஒரு காரணம். ஏன்னா மற்ற எல்லா தலைவர்களும் நேரத்துக்கு போறது இல்லைங்க, எல்லாம் லேட்டா போறாங்க வர்றாங்க. அதுக்கு இவ்வளவு தூரம் கட்டி அடிச்சுட்டு போறதும் இல்லை. அப்படியே கூட்டம் கொண்டாலும் ஓரளவு கட்டுப்பாடோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு, பல கூட்டங்களை பார்த்தவங்க. ஆனா விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல நிஜமாவே ஒரு ஆர்வத்துல தான் வர்றது, யாருமே மறுக்கல. அப்ப இன்னைக்கு வரைக்கும் Vijay ரசிகர்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட நடந்துக்கணும்னு திருச்சி ஏர்போர்ட்ல நடந்த சம்பவத்துக்கு பிறகாவது முத முத அரியலூருக்கு வர்றபோது திருச்சி ஏர்போர்ட் இறங்கி தான் வராரு. அது விமான நிலையத்தையே கிட்டத்தட்ட சூறையாடின மாதிரி அங்க அடிச்சு தள்ளிக்கிட்டு வந்தானுங்க. யாருமே பார்க்காத காட்சி நம்மெல்லாம் அதை சமீப பத்தாண்டுகள்ல, சில பத்தாண்டுகள்ல அப்படி ஒரு காட்சி நம்ம கூட்டம் கூடி இருக்கு. இப்படி யாருமே தள்ளுமுள்ளு, ஒரு சின்ன தள்ளுமுள்ளு நடக்கும், அவ்வளவுதான். தெரிச்சுக்கிட்டு ஓடுறதெல்லாம் ஏர்போர்ட்ல பார்த்தது இல்ல. அப்ப கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும், கொஞ்சம் எல்லாரும் எல்லா டிஸ்ட்ரிக்டும் நான் வரப்போறேன் அப்படின்னு Vijay ஒரு அறிக்கை விட்டுருந்தாருன்னா கொஞ்சம் அதுக்காக பலன் இருக்குமா இல்லையாங்கிறது வேற. ஒரு தலைவருக்கு அதானங்க பொறுப்பு.
அதை தாண்டி கூட்டத்தை அதிகமாக விரும்புறாரா Vijay?
அதுதான் ஒரு வாதம். அப்ப நம்ம அதெல்லாம் நம்ப தோணுது இல்ல. திட்டமிட்டு நீங்க லேட்டா வர, சரி லேட்டா வரேன்னு தெரியல, 5 மணி நேரம் குறைஞ்சது ஆக போகுது, அவங்களுக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி கொடுங்க வைங்க ஏற்பாடு, இதெல்லாம் நம்ம பல தடவை சொல்லிட்டோம். ஸோ நான் திரும்ப சொல்றேன், நீதிமன்ற நடவடிக்கைகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது யாரையும் தூக்குல போடுற வழக்கு அல்ல. முதல்ல நீங்களும் புரிஞ்சுக்கணும், மக்களும் புரிஞ்சுக்கணும், தவெக ரசிகர்கள் தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும். அது ஒரு சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை தான். யாரையும் பின் பாயிண்ட் பண்ணி ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்க போறது இல்லை. ஒரு SOP ready பண்றதுக்கான ஒரு வழிமுறை தான் அது.
அதை மறந்துட்டு அரசியல் ரீதியா நாம என்ன பண்ணணுங்கிறத Vijay முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா தொடர்ந்து அவர் பிரச்சாரத்துக்கு போக போறார், போகணும்னு தான் நம்மெல்லாம் விரும்புறோம். இப்படியே முடங்கி இருக்கிறனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை விட வீரியத்தோடு வருவோங்கிறார், வரட்டும். நீங்க திருந்தாம உங்களை மாத்திக்காம உங்களை நீங்க என்ன செஞ்சோம் செய்ய தவறினோன்னு அதை பத்தி ஒரு பரிசீலனை கூட வராம வர்றீங்கன்னா அதுல அர்த்தமே இல்லையே. தொண்டர்களுக்கு முதல்ல ஒரு கட்டுப்பாடு வச்சு ஒரு அறிக்கையோ ட்விட்டரோ வெளியிடணும். நிர்வாகிகளை அதை அமல்படுத்துற மாதிரி நிர்வாகிகளுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும், அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். இப்படி இருந்தா தான் அந்த ஊருக்கு வர இல்லாட்டி வரமாட்டேன்னு சும்மா ஒரு கட்டுப்பாடுங்கிறது அப்படியான சார் தலைவன் வழி நடத்தணும். போலீஸ் நிபந்தனை எடுத்து படிச்சு பாருங்க, 11 நிபந்தனையில ஒரு நிபந்தனை போலீஸ் பாதுகாப்பு நாங்கள் கொடுக்குறோம் வைக்கிறோம் ரைட்டு. உங்களுடைய கட்சி தொண்டர்களை ஒரு தொண்டர் படை அமைத்து கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டியது உங்க பொறுப்பு தான்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் போது 1:2, 2:3, 1:50, 50:1 இப்படிலாம் போடுறதுக்கெல்லாம் போலீஸ்ல ஃபோர்ஸ் கிடையாது. அது சமாளிக்கவும் முடியாது. அதனாலதான் பெரிய பெரிய கூட்டங்கள்ல திமுகவோ அதிமுக அந்த யூனிஃபார்ம் மாதிரி ட்ரெஸ் போட்டு கட்சி பார்டர் போட்டு பேண்ட் சட்டை போட்டுட்டு தொண்டர் படைன்னு ஒண்ணு இருக்கும். எதுக்கு? அவன்கிட்ட காட்சி பொருள் இல்லை. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு கொஞ்சம் பயப்படுவான், கொஞ்சம் கட்டுப்படு, இப்போ தள்ளி நில்லுப்பா, தலைவர் வராருப்ப, ஏதாவது ஒண்ணு அவன் செய்வான். இதை நீங்க செய்யணும்னு நிபந்தனைகள் இருக்கு. அப்படி ஒரு படையை அமைச்சாங்களா அமைக்க நினைச்சாங்களான்னு கூட நமக்கு தெரியல. ஸோ இதையெல்லாம் Vijay முன்னேற்பாடு பண்ணிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகணும்னு சொல்றோம். பிளஸ் நம்மளுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெளிவா சொல்லணும்.
இல்ல, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் அதிமுக தாவேக்காவோட நெருங்குது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. ஆனா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் Vijay மீதான செல்வாக்கோ மக்கள் மீது இருக்கக்கூடிய அந்த Vijay மீதான செல்வாக்கோ ஒரு சிறிய அளவு கூட குறையவே இல்லை அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இது எப்படி
குறைஞ்சா என்ன குறையாட்டி என்ன, அது ஒரு விஷயமே இல்லையா சார். Vijay தனக்குன்னு இருக்கிற செல்வாக்க அண்ணா அதிகப்படுத்தணும் தான் நம்ம வாழ்த்து சொல்லி வழி அனுப்புவோம். நீங்க போயிட்டு வாங்க, தமிழ்நாட்டை சுத்தி வாங்கன்னு. இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்து போச்சு, கட்டுப்பாடு இல்லாம ஒரு ஒரு ஊர்லயும் அந்த கட்டுப்பாடு மீறிக்கிட்டே போகுது, அதிகமாயிட்டே போகுது. அதுக்கு Vijay யோட பதில் என்ன? செல்வாக்கு கூட்டினா மட்டும் போதுமா? இதுக்கு உங்களுக்கு பொறுப்பே இல்லையா? கேள்வி வருமா வராதா சார்? உங்க செல்வாக்கு நீங்க கூட்டுங்க, 15% நாங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், நீங்க 30% கூட வாங்க, ஏன் 40 வாங்கக்கூடாதுன்னு இருக்கா, நீங்க ஆட்சியை பிடிக்கூடாதுன்னு இருக்கா, தாராளமா ஆட்சியில உட்காருங்க. இப்படி கட்டுப்பாடற்ற தொண்டர்கள் இருக்கிறாங்களே, ஒரு தலைவரா ஒரு வார்த்தை கூட நீங்க இது வரைக்கும் பேசலையே. அறிக்கை விடுறது இருக்கட்டும், மேல பஸ்ல ஏறிக்கிட்டு கொஞ்சம் நான் 2-3 ஊர்ல பார்த்தேன், என்னை பார்க்க ஆர்வமா வர்றீங்க, கொஞ்சம் கட்டுப்பாடோட இருங்க, எல்லா ஊருக்கு ஏதாவது ஒண்ணு பேசினாரா சார்? நான் பேசுறதே 3 நிமிஷம் தான் பேச போறேன், அதுக்கு இத்தனை கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அப்படின்னு அதையும் ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறதையே ஒரு குற்றச்சாட்டா சொல்றவரு. அப்ப பாத்தீங்கன்னா தலைவர் இந்த பாடுபடுத்துறாங்க போல இருக்குன்னு சார். தொண்டன் ரசிகர் மனசுல அப்படி ஒரு அந்த இதை கொஞ்சம் அதிகப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. கோபத்தையோ உணர்வையோ வெறியையோ என்ன வார்த்தை வேணாலும் நீங்க போட்டுங்க, அவனோட உணர்ச்சியை தூண்டி விடுறீங்களே தவிர அவனை கொஞ்சம் கன்சோல் பண்ணி கட்டுப்பாட்டு கொண்டு வரணுங்கிற எண்ணம் அவனுக்கும் இல்ல தலைவனுக்கு இல்லைன்னா அப்புறம் என்ன கட்சின்னு அதனால தனி நீதிபதி கேட்டார். செந்தில்குமார் நீதிபதியினுடைய தீர்ப்பு ரத்தாகுதா இல்ல அதுல சில கருத்துக்களை மட்டும் எடுக்கிறாங்களா, அதை பத்தி நமக்கு வேலை கிடையாது. அவர் கேட்ட ஒரு ஒரு கேள்வியும் எந்த தனி மனிதனும் கேட்கிற ஒரு கேள்விகள் தான். நாம அடையாளத்தோட கேட்கிறோம், பத்திரிக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு கேட்டார். பெரிய சட்டவிரோதமாலாம் இல்ல, லீகாலிட்டி இருக்கான்னு தான் கேட்டாங்க உச்சநீதிமன்றம் கூட. செந்தில்குமாருங்கிற நீதிபதிங்கிற அங்கேயே கலட்டி வைங்க, செந்தில்குமாருங்கிற தனி மனுஷன் கேட்ட கேள்வி நியாயமா இல்லையா சொல்லுங்க.
நம்ம கேட்டா அரசியல்ங்கிறீங்க, அவர் கேட்டனால அமைதியா இருந்துட்டு அப்பீலுக்கு போறீங்க. Vijay தன்னை சுய பரிசோதனை பண்ணணும். திரும்ப திரும்ப நம்ம அதுக்கு தான் சொல்றோம். ஏதோ பெரிய ஒரு குற்றத்தை செஞ்சுட்டாரு, இனிமேல் செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணு மக்கள் முன்னாடி எல்லாம் யாரும் கேட்கல. இனிமேல் நான் கத்தியவே தொட மாட்டேன், அருவாளை தூக்க மாட்டேன்லாம் உங்களை யாரும் கேட்கல. உங்க தொண்டர்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, ஒரு அறிக்கை விடுங்க, அறிவுரை சொல்லுங்க, நீங்க சில அரசியலை கத்துக்கோங்க. ஒரு கூட்டம் கரூர்ல அன்னைக்கு நடந்த கூட்டம், அவனுக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி கூட அனுபவம் இல்லை. தப்பு இல்லை, கட்சி புதுசு, நிகழ்ச்சி புதுசு, இவ்வளவு பெரிய இது 2 மாசம் கழிச்சு நடக்க வேண்டியது திடீர்னு கொண்டாந்து கரூர்ல திமுக நடத்திருச்சு, அதிமுக நடத்திருச்சு, நாங்களும் நடத்துவோம்னு வந்து பாஞ்சுக்கிட்டு வந்தீங்க. அப்போ மற்ற எந்த ஊர்லயும் காட்ட வேண்டிய முன்னேற்பாடுகளை விட 2 மடங்கு கரூர்ல காமிச்சிருக்கணும், தவெக தான் காமிச்சிருக்கணும். ஏன்னா அன்னைக்கு திருவள்ளூர்ல பேச வேண்டிய நீங்க தான் கரூருக்கு மாத்துறீங்க திடீர்னு. முதல் நாள் தான் அனுமதி கேட்டாங்க, நீங்க கூட தான் 2 மாசம் கழிச்சு நடத்த வேண்டியது இப்போ திடீர்னு கரூர்னு கேட்டீங்க. இதெல்லாம் ஒரு பதிலா சார்? சார், நீங்க சட்ட ரீதியா திமுகவை கிழிக்கிறதுக்கு, நிர்வாக ரீதியா அரசியல் ரீதியா திமுக முகத்திரையை கிழிக்கிறதுக்கு, திமுக மீது விமர்சனம் வைக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. எல்லாரும் மாதிரி நீங்களும் அந்த கரூரை வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டக்கூடாது விஜயும். இது தனி, இது ஒரு துக்க நிகழ்வு, ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வு. அதை கடந்து வந்து அவர் தன்னையும் கொஞ்சம் புதுப்பிச்சுக்கிட்டு வந்தாருன்னா தாராளமா அரசியல் பண்ணட்டும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.